JAYALALITHA சமாதி வரையில் தொடரும் அப்போலோ. செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி ஜெயலலிதா மரணம் வரையில் 75 நாட்களும் அப்போலோவை சுற்றியே அரசியல் அரங்கேறிக் கொண்டிருந்தது. பேசுகிறார், எழுந்து நடந்தார், கிச்சடி சாப்பிட்டார், காவிரிக்காக அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தினார், கையெழுத்து போட்டு அறிக்கை விட்டார் என அப்போலோவில் இருந்து வந்த செய்திகள் பல ரகம். உச்சபட்சமாக டிசம்பர் 4, 5 தேதிகளில் ஜெயலலிதாவின் உடல்நிலை மோசமாக அப்போலோ மீது அகில இந்திய மீடியாவின் பார்வை குவிந்தது. ஜெயலலிதாவின் உயிர் பிரிந்த பிறகு அப்போலோ பற்றிய செய்திகள் அடங்கி போனதா? ஜெயலலிதாவின் சமாதி வரையில் அது விடாது போல. ஜெயலலிதாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாள் ஜெயலலிதாவின் சமாதியை சுற்றி பேரிகேடுகளை அடுக்கி பாதுகாப்பு வளையத்தை போட்டிருந்தது போலீஸ். அந்த பேரிகேடுகளில் ஒன்றில் அப்போலோ விளம்பரம் பளிச்சிட்டது. அதிலிருந்த வாசகம் என்ன தெரியுமா? Save time, save lives. ஜெயலலிதாவின் லைஃப் கடைசியில் சேவ் ஆகவில்லை. ஜெயலலிதா சமாதி வரையிலும் அப்போலோவின் ஆதிக்கம் தொடர்கிறது.